சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
குலாப்பத்து தில்லையில் அருளியது. தில்லையாண்டவனோடு கூடிக் குலாவுதல் இது. இடைவிடாத இன்ப அனுபவத்தை இது விளக்குகிறது.
ஓடும் கவந்தியுமே உறவென்றிட்டுள் கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே எனத் தெளிந்து கூடும் உயிரும் குமண்டையிட குனிந்தடியே நாடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
திருவோடும் கோவணமும் மட்டுமே எனக்குரிய உறவுப் பொருட்களாக எண்ணி என் மனம் உருகி தேடத்தக்க பொருளாவது சிவபெருமான் திருவடிகளே என்ற தெளிவு பெற்று இந்த உடலும் உயிரும் கூத்தாட தில்லையாண்டானை என் தலைவனாகக் கொண்டு அவனோடு குலாவி நானும் வளைந்து மகிழ்ந்து ஆடுகின்றேன்.
துடியேர் இடுக்கிடை தூய்மொழியார் தோள்நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடில் முடியேன் பிறவேல் எனை தனதாள் முயங்குவித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
உடுக்கை போல் சுருங்கிய இடையையும் தூய மொழியினையும் உடைய மங்கையரின் தோள் மேல் கொண்ட விருப்பத்தால் சிறு தூறு போல கிளைத்து பரவும் தீமைகள் எவ்வளவு செய்தாலும் அதனால் இறக்க மாட்டேன், மீண்டும் பிறக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? என்னை தன் திருவடிகளில் இணைத்து இன்பமளித்த தில்லைநாதனோடு குலாவியல்லவா கூத்தாடுகிறேன்.
என்புள்ளுருக்கி இருவினையே இடழித்து துன்பம் களைந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து முன்புள்ளவற்றை முழுதழிய உள்புகுந்த அன்பள் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
என் எலும்பை உருக்கி நல்வினை தீவினைகளின் ஆற்றலை ஒழித்து அவற்றால் வந்த துன்பங்களை அகற்றி பாசத் தொடர்புகளை அறுத்து தூய்மையாக்கி முன்பு சேர்த்து வைத்திருந்த மலங்கள் அனைத்தையும் முழுவதுமாக அழித்து என் மனத்துள் புகுந்த தில்லையாண்டவனோடு அன்புடன் குலாவி அவனையே பற்றி நிற்கிறேன்.
குறியும் நெறியும் குணமுமிலார் குழாங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவறிய பெற்றியனே செறியும் கருத்தில் உருத்தமுதாம் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
இறைவனுடைய செம்மேனி வெந்நீரு போன்ற அடையாளங்கள், அவனை அடையும் சரியை கிரியை யோகம் ஞானமெனும் நெறிகள், அவனை பற்றுவதற்கு உரிய நற்குணங்கள், இவற்றை அறியாத கூட்டத்தை விட்டு பிரிந்தவர்கள் மெய்யன்பர்கள். அவர்களால் பிரிய முடியாத தன்மை உள்ளவன். அன்பு செறிந்த உள்ளங்களில் உருக்கொண்டு அமுதம்போல் இனிக்கும் சிவபதமாய்த் திகழ்பவன். எல்லாவற்றையும் அறியும் தில்லை ஆண்டவன். அவனோடு குலாவுதல் கொண்டு அவனையே பற்றிக் கிடக்கிறேன்.
பேரும் குணமும் பிணிப்புறும் இப்பிறவிதனே தூறும் பரிசு துரிசறுத்து தொண்டரெலாம் சேரும் வகையால் சிவன் கருணை தேன்பருகே ஆறும் குலாத்தில்லை ஆண்டானே கொண்டன்றே.
சித்தாயிருந்த உயிரை பெயராலும் குணத்தாலும் கட்டி போட்ட பிறவியானது தூர்ந்து போகுமாறு குற்றங்களைப் போக்கி தொண்டர் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிவபெருமான் பெருங்கருணை தேன் பருகுமிடமான தில்லையில் அரசாளும் எம்பெருமானை பற்றி கொண்டு அவனோடு குலாவி ஆடுகின்றேன்.
கொம்பில் அரும்பாய் குவிமலராய் காயாகி வம்பு பழுத்துடலம் மாண்டிங்கள் போகாமே நம்புமில் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்புல் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
இந்த உடம்பு மரக்கொம்பில் தோன்றிய அரும்பு போல் குழந்தையாய் அரும்பி இளைஞனாய் மலர்ந்து இல்லறத்தில் காயாகி முதுமையில் படுத்து வீணாக மாண்டு போகாமல் நம்பிக்கை கொண்ட என் மனம் அவனையே சேருமாறு நான் சேர்ந்த இடம் அழகிய பொன்னாலான தில்லையம்பலம். அங்கே என்னை ஆட்கொண்ட பெருமானோடு குலாவுதல் கொண்டேன்.
மதிக்கும் திரளுடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசுபாசம் ஒன்றுமிலோம் எனக்கழித்து இங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானே கொண்டன்றே.
பலராலும் மதிக்கப்படக்கூடிய வலிமை மிக்க இராவணன் கயிலையை தூக்க முயன்ற போது அவனுடைய தோள்கள் நெறிந்து போக மிதித்த திருவடி என் தலைமீது வீற்றிருப்பதால் இனிமேல் பிறவியைத் தோற்றுவிக்கும் பசுபாசத்தன்மைகள் எதுவும் எம்மைச் சேராது என்று மகிழ்ந்து நாம் ஆரவாரத்தோடு கொலாவி நிற்பது தில்லையம்பலப் பெருமானை நம் சிந்தையில் கொண்டல்லவா இது நிலைக்கட்டும்.
இடக்கும் கருமுரட்டு என பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால் கடக்கும் திரள் ஐவரு கண்டகருதம் வல்லரட்டை அடக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
பாசுபதம் பெற அர்ச்சுனன் தவம் செய்தபோது அவனை கொல்ல பன்றி வடிவில் வந்தான் மூகாசுரன். அந்த பன்றியைக் கொல்வதற்காக சிவபெருமான் பூமியைத் தோண்டும் வலிமை மிக்க கரிய பன்றியை பின்தொடர்ந்து காட்டில் திருவடி பதியச் சென்றான். அந்த திருவடியை என் தலைமேல் சூட்டியதால் என்னை வெல்லும் ஆற்றல் மிக்க ஐந்து புலனாகிற பகைவரின் வலிமையான விளையாட்டை அடக்கும் ஆற்றல் பெற்றேன். அதற்கு காரணமான தில்லைப் பெருமானோடு குலாவி மகிழ்ந்து ஆடுகின்றேன்.
பாழ்செய் விழாவி பயனிலியாய் கிடப்பேற்கு கீழ் செய்கி தவத்தார் கிழியீடு நேர்பட்டு ஆட்செய்ய தாமரை சைவனுக்கில் புன்தலையால் ஆட்செய்குலாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
பாழான வயலை உழுது பயன்பெறாமல் கிடந்த நான் என் முன்னைத் தவத்தால் அந்த வயலில் புதையலாய் பொற்கிளி கிடைத்தால் போல் சிவபெருமானைப் பெற்றேன். தாமரை போல் சிவந்த திருவடிகளை உடைய பெருமானுக்கு என் புல்லிய தலையால் ஆளாகப் பணி செய்யும் பேறு தில்லை ஆண்டவனை குலாவியதால் அன்றோ விளைந்திருக்கிறது.
கொம்மை வரி மூளை கொம்பனையாள் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேணும் கிம்மை தரும் பயல் இத்தனையும் ஏங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
வட்டமான வரிகள் படிந்த கொங்கைகளை உடைய பூங்கொடியான உமையவளை ஒரு பாகத்தில் கொண்ட சிவபெருமானுக்கு செம்மை பெற்று திருந்திய மனத்தோடு நான் திருப்பணிகள் செய்கிறேன். அதனால் இப்பிறவியில் அனுபவிக்க வேண்டிய இன்ப துன்பங்களை இங்கேயே ஒழியச் செய்து மறுமையில் இன்பந்தரும் தில்லை கூத்தனை பற்றி கொண்டு நான் குலாவி மகிழ்கிறேன்.